ஆந்திராவின் முக்கிய தொழிலதிபர்களில் ஒருவரும் பட தயாரிப்பாளருமான ராமோஜி ராவ் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 87.
1936ஆம் ஆண்டு ஆந்திராவின் கிருஷ்ணா மாவட்டத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த செருக்கூரி ராமோஜிராவ் முதலில் நிதி நிறுவனம் தொடங்கி தொழிலதிபராக கால் பதித்தார். பின்னர் ஈநாடு என்ற நாளிதழை தொடங்கி பெரும் புகழ் பெற்ற அவர் உணவகங்கள், கல்வி நிறுவனங்கள், திரைப்பட தயாரிப்பு என பல்வேறு துறைகளில் வெற்றி கொடி நாட்டியவர். இவர் உருவாக்கிய ராமோஜி பிலிம் சிட்டி இந்தியாவின் அனைத்து மொழி படங்களும் எடுக்கப்படும் மிக முக்கிய படப்பிடிப்பு தளமாகவும் ஆசியாவின் மிகப்பெரிய பிலிம் சிட்டியாகவும் உள்ளது. பத்திரிகை, இலக்கியம், கல்வி ஆகிய துறைகளில் சிறந்த பங்களிப்பிற்காக நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம விபூஷன் விருதை ராமோஜி பெற்றுள்ளார். இந்நிலையில் மாரடைப்பு காரணமாக கடந்த 5ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ராமோஜிராவுக்கு வென்டிலேட்டரின் உதவியுடன் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலனின்றி இன்று காலை அவர் உயிரிழந்தார். அவரது உடல் ராமோஜி பிலிம் சிட்டியில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.